அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பாஜகவுடன் எப்பொழுதுமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருந்தார். அப்படிப்பட்ட வேளையில இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய கூட்டணி கணக்கு என்ன அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? ஒருமித்த கருத்தோடு, அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒருமித்த கருத்தோடு யாரெல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டு நாங்கள் வந்து மிகப்பெரிய மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிறார். அப்பொழுது கூட அந்த செய்தியாளர்கள்லாம் கேட்டாங்க, பாஜகவும் இருக்கிறதே, பாஜக வந்தாலும் சேர்த்துக் கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு? பட்டும் படாம தொட்டும் தொடாம பதில் சொல்லிட்டு அங்கிருந்து கடந்து நழுவி போயிடுறாரு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரணாகதி அடைந்து விட்டார். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அவர் வந்து தான் வந்து மிகப்பெரிய ஒரு தலைமை, நம்மளிடத்துல இரட்டை இலை என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னம் இருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் வந்து நம்ம தலைமையில இருக்கிறது, ஆகையினால் நம்மளுடைய தலைமையில மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுவோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் களம் கண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, தன்னுடைய தலைமைக்கு ஏழு தொகுதியில டெபாசிட் போக தான் செய்யும், நம்மளுடைய தலைமையில பயணிச்சோம் அப்படின்னா பதிமூணு தொகுதியில அதிமுக மூன்றாயிரத்துக்கு தான் போகும், நம்மளுடைய தலைமையில பயணிச்சோம் அப்படின்னா அதிமுக இரண்டு தொகுதிகளில் நான்காம் இடத்துக்கு தான் போகும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகிறது மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயற்கை. ஏன்னா சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சிரும்ல, அப்படித்தான் போவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, எக்காரணம் கொண்டும் கட்சி ஒருங்கிணைப்பது வேண்டாம், அதற்கு மாற்றாக இது போல மெகா கூட்டணி அமைப்பதற்கு பாஜகவுடன் ஒரு சமரசம் செஞ்சுக்கிருவோம், பாஜக நம்ம கூட்டணிக்குள்ள வந்தா தான் பாமக அவங்களோட சேர்ந்து வருவாங்க, பாமக வரும்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் அது கூட சேர்ந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கணக்கு போடுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நல்லா புரிஞ்சுக்கிறணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்ல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல அடி வாங்கியது. அதே நேரத்தில் பாஜக மிகப்பெரிய அளவுல எழும்பி இருக்கிறது, வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறது. அதற்கு காரணம் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அம்மா அவர்களுடைய அடையாளமாக இருந்த ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக கூட்டணியில அங்கம் வகித்தார். ஆக அதிமுகவுடைய தொண்டர்கள், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை பிடிக்காத தொண்டர்கள் யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க? பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது முதல்ல நம்மளுடைய கட்சி பிரச்சனையை, உட்கட்சி பிரச்சனையை பேசி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி நம்ம வலிமையாக இருந்த பின்பு இந்த கூட்டணி கணக்கை பத்தி பேசணும் அப்படின்னா அது நன்றாக இருக்கும். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணிக்கு இயங்கக்கூடியது பொது வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பாஜகவுடன் வந்து சரணாகதி அடைவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராகிவிட்டார் என்பதும் மிக தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த பக்கம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு, நேர் ஆப்போசிட்ல பாஜகவுடன் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இவரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்குறாரு. சரி, ஜெயக்குமார் அவர்கள் ஏன் பாஜக கூட்டணி வேணாம்னு சொல்லி சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, தென் சென்னை தொகுதியில பாஜகவிற்கு கணிசமான ஒரு செல்வாக்கு இருக்கிறது.
தொண்டர்களுடைய படை அங்க இருக்கிறது. அப்ப பாஜக அந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா தென் சென்னை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னையை வந்து பாஜக கூட்டணி வந்து கேட்கக்கூடும். அதனால நம்மளுடைய மகன் அங்க வந்து எம்பி ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இவர் தொடர்ச்சியா பாஜக கூட்டணியை தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு ஜெயக்குமார் அவர்கள். மறுபக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள், அவர் என்ன சொல்றாரு, மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அமைப்புன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பொழுதே கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திச்சிருந்தோம் அப்படின்னா மிக கணிசமான இடங்கள்ல அதிகமான தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம்னு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று அவர் வந்து அதே ஸ்டாண்டில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பார்த்தோம்னா கே பி முனுசாமி அவர்கள் சம்பந்தமே இல்லாமல் பேசக்கூடிய ஆள் தான் கே பி முனுசாமி அவர்கள். அரசியல்ல அவருடைய இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அது அனைவருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அம்மா அவர்கள் காலத்துல கே பி முனுசாமி அவர்கள் என்ன பண்ணாரு, பாமகவிற்காக தருமபுரியில மக்களவை தொகுதியில வேலை பார்த்தாரு. அது தெரிஞ்ச உடனே அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்க, அவர் கார்ல போயிட்டு இருக்கும் பொழுதே மாவட்ட கழக செயலர் பதவியை பறிக்கிறாங்க. காரை விட்டு இறங்கும் பொழுது அமைச்சர் பதவியை பறிச்சிடுறாங்க. வெறும் சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அதற்கு பின்பு தொடர்ச்சியாக அவர் ஓரங்கட்டுப்பட்டு தான் வந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட வேளையில ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல் தர்மயுத்தம் காலகட்டத்தில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் இடத்துல வந்து ஒட்டி கொண்டு தன்னுடைய அரசியலுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கி இன்னைக்கு ஐயா அவர்களே விமர்சித்துக் கொண்டிருக்கிறாரு கே பி முனுசாமி அவர்கள். எல்லாம் என்னத்தை குறிக்குது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை அதிமுகவுக்குள்ள ஒற்றை தலைமையாக இல்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றதுதான் இந்த முன்னாள் அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் பூரா சொல்லுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்துல இருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஒவ்வொரு கருத்துல இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு என்ன வேல்யூ இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்னதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அன்னைக்கு ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க, எங்க பாஜக கூட்டணியை உள்ள சேர்த்துக்கிடுவோம், அமமுக நம்ம கூட்டணியில கொண்டு வருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சி அமைப்புன்னு சொல்லி சொன்னார்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அன்னைக்கே கேட்டிருந்தா அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கும்ல. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணியை ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி நம்மளுடைய கூட்டணியோட இணைச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல தமிழகத்தில் நம்ம வெற்றி பெற்றிருப்போம். ஏன் நாற்பது தொகுதியை சொல்லலாம், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல மத்தியில நம்ம இருந்திருப்போம். அதை கெடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தானே. தனக்கு தலைமை பண்பு வேணும், அதிமுக வெற்றி பெறுவதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு ஒருமித்த கருத்தோட யாரெல்லாம் திமுக எதிர்ப்புல ஒருமித்த கருத்தோட வர்றாங்களோ அவங்கள பூரா நான் சேர்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்னதை ஏற்றுக்கொண்டிருந்தாங்களே, ஆனா இன்னைக்கு தொடர் வெற்றியில அதிமுக இருந்திருக்கும். இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்த வேண்டும். முதல்ல நம்மளுடைய கட்சியை ஒருங்கிணைங்க, நம்மளுடைய கட்சி ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். எடப்பாடி பழனிசாமியுடைய மக்கள் செல்வாக்கு என்ன அப்படின்றது அவர் நல்லா புரிஞ்சிருப்பாரு. அவருடைய தலைமையேற்றதன் காரணமாக தான் ஏழு தொகுதியில் டெபாசிட்டே போயிருக்கு. ஏழு தொகுதி வெறுமனே ஏழு நாடாளுமன்ற தொகுதின்னு பார்க்க முடியாது. நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கிய அந்த ஏழு நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போகுது அப்படின்னா இனிமேலும் நம்ம சுதாரிக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நம்ம களத்துல நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆகையினால ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்தி நம்ம தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா உறுதியாக மிகப்பெரிய அளவுல மெகா கூட்டணி அமைச்சு இருநூறு தொகுதிகளுக்கு மேல நம்முடைய வெற்றியை பதிவு செய்யலாம். அதை எதிர்நோக்கி அதிமுக தொண்டர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.